நீர்ச்சத்து அதிகம் இருக்கிற சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு சுரக்காய் வாங்கியிருக்கேன். அதை வந்து மேல் தோலை சீவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மேல் பகுதி கீழ் பகுதி கட் பண்ணிவிட்டு அதோடைய மேல் தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறேன். சீவி எடுத்துட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இது போல் கட் பண்ணிவிட்டு இதிலிருந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சுரக்காயில் கூட்டு செய்யலாம், பொரியலும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு பேனில் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நான் பைத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காவை சேர்த்துட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த எல்லாமே முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும் நமக்கு. மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இப்போ தாளிச்சிடலாம். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது போல் நம்ம வச்சிட்டோன்னா ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி. சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதி வந்துருச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் சுரக்காய் கூட்டு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடி.